Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு பயனுள்ள குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். என்ன குறிப்புன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமது அஞ்சலறை பெட்டியில் நம்ம வீட்டில் எப்பயுமே வெந்தயம் வச்சுருப்போங்க. அந்த வெந்தயத்தில் நிறைய பேருக்கு சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். சமையலையும் தாண்டி அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உடலில் சூடு ஏற்படும் போது நமது பாட்டியோ இல்லை அம்மாவோ வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அது நிறைய இடத்துல சொல்லுவாங்கங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, உடம்போடைய சூட்டை வந்து வெந்தயம் உடனே தணிச்சிரும்ன்றது தாங்க அர்த்தம். இப்போ சம்மர் சீசன் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வெந்தயத்தை நம்ம எப்படிலாம் அதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பயன்கள் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் கசப்பு தன்மையாக இருப்பதால் குழந்தைகளுக்கு அதிகமாக பிடிக்காதுங்க. அதனால் அதனுடைய நன்மை வந்து அவங்களுக்கு தெரியாது. நாம் தான் சொல்லித்தரணும். வெந்தயத்தில் நிறைய நீர் சத்து இருக்குது. என்னென்ன சத்துன்னு பார்க்கலாம். நிறைய நீர் சத்துக்களும் புரத சத்துக்களும் கொழுப்பு சத்து, மாவு சத்துன்னு நன்மை தரக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இதில் கீரைகளும் இருக்குங்க. கீரையை நம்ம வந்து கடையில் செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய பொரியல் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். எது செஞ்சு சாப்பிட்டாலும் அதனுடைய சத்து வந்து மிகை குறையாம தாங்க இருக்கும். பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. வயிறு வலி, வயிற்று பொறுமல், உடல் சூடு, வயிற்று வலி போன்ற பலவித நோய்களை இந்த வெந்தயம் சரி பண்ணுதுங்க. பேதி ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க நீர்மோரில் இந்த வெந்தயத்தை கொஞ்சமாக போட்டு குடித்தாங்கன்னா அந்த பேதி சரியாயிடும். வெந்தயம் இந்த மாதிரி நிறைய இதுக்கு யூஸ் ஆகுதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சர்க்கரை நோயாளியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து வெந்தயத்தை தினசரி வெறும் வயிற்றுல ஏதாவது ஒரு உணவில் வெறும் வயிற்றுல அதனுடைய வெந்தயம் தண்ணியை குடித்தாங்கன்னா ஓவர் நைட்டு நல்லா அதை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாங்க. இல்லை வெந்தயத்தை அவங்க சாம்பார் இல்லைன்னா அவங்க வந்து காரக்குழம்பு, பொரியல் இந்த மாதிரி எதில் வேணாலும் கலந்து வெந்தயத்தை கம்பல்சரி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சுகர் லெவல் வந்து கம்மியாக இருக்குங்க. வெந்தயத்தை வந்து வாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி கூட குடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு இது சர்க்கரை நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்குதுங்க. ரொம்ப உடம்பு பாடி ஹீட்டு ரொம்ப அதிகமாகிடுங்க சம்மர் சீசனில் வெளியே போயிட்டு வந்தாலே. அவங்க வந்து சிறுநீர் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வராது. இந்த மாதிரி வெந்தயத்தை வந்து அவங்க போட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு வெந்தய தண்ணியோ அதோட கூடவே வெந்தயத்தையும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த உடல் சூடால் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் குறைஞ்சிடுங்க.
இந்த வெந்தயம் ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கிறதால அதனுடைய விதைகளில் உள்ள ஆல்கலாய்டு பசியை வந்து நல்லா கூட்டுங்க. நரம்புக்கு குளிர்ச்சியை தரும், நல்லா நரம்பு பலன்களை தருங்க. மாதவிடாய் காலங்களில் நிறைய பேருக்கு வயிறு வலி வரும். அவங்களுக்கு இந்த வெந்தயத்தை எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அந்த வலியிலேருந்து நிவர்த்தி பெறலாங்க. கீரையை வந்து சப்பாத்தி மாவு கூட எதை வேணாலும் சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். நிறைய கீரை, பாலக்கீரை மாதிரி இந்த வெந்தயக்கீரையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து வெந்தயக்கீரையோடைய அவசியத்தை தெரிஞ்சிருக்காங்க. வாரத்தில் ரெண்டு டைமு வெந்தயக்கீரையை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் சரி செய்யக்கூடியது வெந்தயங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு ஃபா ஃபார்முலாவிலையும் எடுத்துக்கலாம், வெந்தயமாகவும் எடுத்துக்கலாம், கீரையாகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய சத்துக்கள் முழுமையாக உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. சமையலில் சம் நம்ம சேர்த்து த தரும் பொழுது அவங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. இந்த கீரையை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட சேர்த்து சப்பாத்தியாக செஞ்சு தரும்போது அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு வெந்தயத்தோடைய சத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்கும். தோசைக்கு தோசை மாவில் நம்ம வெந்தயக்கீரையை கொஞ்சமாக கலந்து நம்ம சுட்டு தரும்போது க்ரீன் கலரில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதை எடுத்துப்பாங்க. அதுக்கடுத்தது களி மாதிரி செஞ்சு தரலாம். அதுக்கு உடலுக்கு ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியதுங்க. இடுப்பு வலியால் அவதிப்படக்கூடிய பெண்கள், எலும்பு ரொம்ப தேய்மானமாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். குறிப்பாக பார்த்தோம்னா வயிறு வலிங்க. சித்த ஆயுர்வேத வைத்திய முறைகளில் அதிகமாக வயிறு வலியில் வரக்கூடியது இந்த வெந்தயம் தாங்க முதல்ல இருக்கிறது. சீதபேதி, மூல நோய் இவைகளை குணப்படுத்த இந்த வெந்தயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடி உதிர்வு, தோல் நோய், வாயு தொல்லையை போக்கவும் இந்த வெந்தயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இருபது கிராம் வெந்தயத்தை வறுத்து இடித்து ஐம்பது கிராம் வெல்லம் சேர்த்து பிடித்து ஒரு நாள் நான்கு முறை சாப்பிட சீதபேதி வந்து சரியாயிடுங்க. இது அந்த காலத்திலிருந்து சித்த வைத்தியத்தில் சித்த வைத்தியர்கள் பயன்படுத்திட்டு வராங்க. மேலும் சிறிதளவு வெந்தயத்தை கொஞ்சமாக மோரில் கலக்கி இல்லைன்னா ஊற வச்சு கூட நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரணுங்க. ஒரு சிலருக்கு நிறையா கேஸ் ட்ரபுளால் வயிறு வந்து பொறுமலாக இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வெந்தயம் ஒரு தீர்வாக இருக்கும். உடல் உஷ்ணம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு ஹீட் ஆகிடுங்க. வெயிலில் போகக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடியவங்க, இல்லை வெயிலில் நடக்க இந்த சம்மர் சீசனில் ரொம்ப வெயில் இருக்கும், அவங்க இந்த மாதிரி வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வறுத்து அது கூட நீர் விட்டு காய்ந்த தேன் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய சூடு வந்து தணிக்குங்க.
நம்ம இதை பொடியாக்கி மோரில் கலக்கி கூட குளிக்கலாம். இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா சாதாரணமாக மோரை குடிக்கிறதுல கொஞ்சமாக வெந்தயத்தை வறுத்து பொடி செஞ்சு அதை அதை பொடியில் போட்டு நீங்கள் குடிக்கும்போது உடல் உஷ்ணம் வந்து முற்றிலுமாக உங்களுக்கு குறைஞ்சிடும். இன்றைய காலகட்டங்களில் நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் நிறைய பிரச்சனைகள் வருது. குறிப்பாக வயிற்று வலி அவங்களால தாங்கிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் இருநூறு கிராம் வெந்தயத்தை எடுத்து அதை நல்லா பொடியாக்கி அது கூட நாட்டு சர்க்கரையை சேர்த்து மாதம் மாதம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடுங்க. முடி உதிர்வு நிறைய பேருக்கு உடல் உஷ்ணத்தால் இருக்குது. அவங்க வந்து இதை ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கி நீங்கள் தலையில் பேக் மாதிரி கூட அப்ளை பண்ணி நீங்கள் அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபாலே இருக்காதுங்க. உடல் துர்நாற்றத்தால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. அவங்க இந்த வெந்தயத்தை பாசி பயிரோடு அரைச்சி குளிச்சுட்டு வந்தாங்கன்னா சரியாயிடுங்க. இந்த மாதிரி நிறைய பலன்கள் வெந்தயத்தில் இருக்குது.